இது வானத்தின் வாசல்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம், ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மீண்டும் உங்கள் சந்தோஷத்தின் நேரம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. வாழ்க்கையில் மிகப்பெரிய கவலையோடும் துக்கத்தோடும் வருத்தத்தோடும் வேதனையோடும், ஐயோ என் வாழ்க்கை இப்படி இருக்குதே, என் வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே அப்படிங்கிற பாரத்தோடு இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், இயேசு உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். இனி நீங்கள் அழுது கொண்டிருப்பதில்லை. உங்கள் துயரத்திற்கு இயேசு முடிவு உண்டு பண்ணுகிறார். இந்த நாளிலும் கூட அழுது கொண்டே பாரத்தோட சஞ்சலத்தோடு எதர்ச்சியா இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இருப்பீங்கன்னா கர்த்தர் உங்க கூட பேசுகிறார். தேவனுடைய நன்மைகள் உங்க வாழ்க்கையிலே வரப்போகிறது. தேவ கிருபை உங்க வாழ்க்கையில வெளிப்பட போகுது. நீங்க வெகு காலம் காத்திருக்கிற அநேக நன்மைகளை இந்த நாட்களில் பெற்றுக்கொள்ள போறீங்க. ரொம்ப வருஷமாய் அழுது கொண்டிருக்கிற காரியங்களில் முடிவு உண்டாக போகுது. மிகப்பெரிய சமாதானத்தை உங்க வாழ்க்கையில ஏசப்பா தரப்போறாங்க. இந்த இயேசுவை முழுமையாய் நம்புங்கள். இவர் மேல் நம்பிக்கையா இருங்க. இவரை நம்புகிறவர்கள் வெட்கப்பட்டு போனதா சரித்திரமே இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு முன்பதாக ஒரு சாட்சியை நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். வாழ்க்கையில மனநிலை பாதிக்கப்பட்டு மனம் குழம்பி மென்டல் டிப்ரெஷன் ஆக்கப்பட்டு ஒரு மனநோயாளியாகவே மாறி அவருடைய மனதினால் குழப்பப்பட்டு ரோட்டில் ஒரு பைத்தியக்காரனை போல அலைய வேண்டிய ஒரு சகோதரனை ஆண்டவர் எப்படி காப்பாற்றினார், இந்த மன நோயிலிருந்து எப்படி ஆண்டவர் இந்த சகோதரனை விடுதலையாக்கினார் என்பதை இன்றைக்கு சாட்சியாக கேளுங்கள்.
நான் என்ன செய்கிறேன், எனக்கு இந்த இந்த பிசாசு போராட்டம், என்னை பிசாசு தொடுது என்னை சேதப்படுத்துது, என் மைண்டை குழப்பி சிந்தையை குழப்பி ஒரு கிறுக்கனாக திரிய வைக்கணும்னு இந்த பிசாசினுடைய தந்திரம் செயல்படுகிறது என்பதை நான் ஒரு தரிசனங்கள்ல காண்றேன். காணும்போது அந்த பிசாசு என்னோட போராட வருகிறதையும் அது அப்படியே என்னை பார்த்து அப்படி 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 ஒளிச்சு போறதையும் இப்படிலாம் பார்க்குறேன். ஒரு கருத்த மனுஷன் போறது மாதிரிலாம் தெரியுது. ஆனா அலர்ட் ஆகலை, அலர்ட் ஆகலை, ஜெபம் பண்ணல, ஆண்டு சமூகத்தில் இருக்கல. அதான் ஒண்ணு. ராத்திரி வேளையில ஒரு நாள் என் சிந்தை தாறுமாறாகுது. தாவீதின் குமாரன் எனக்கு இறங்குங்கன்னு சொன்ன மாத்திரத்துல பாருங்க, அதான் ஆவியானவர் வசனத்தை அனுப்பி குணப்படுத்துகிறார். ஆவியானவர் பாருங்க எப்படி செய்யறாருன்னு பாருங்க. சங்கீதம் இருபத்தி மூணு நாலுல உள்ள வசனப்படி, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோல் உமது தடியும் என்னை தேற்றும் என்று சொல்லி இந்த வசனத்தை எனக்குள்ள சொல்ல வைக்கிறாங்கங்க. நான் உண்மையிலே செயலிழந்து கடந்தேங்க. நான் எனக்கு எனக்கு உண்மையிலே அந்த வசனம் எங்க இருக்குன்னு வர எனக்கு அந்த நேரம் தெரியாது. உண்மையில நான் சொல்றேன், பரிசுத்த ஆவியானவர் எனக்கு இந்த வசனத்தை சொல்ல சொன்ன மாத்திரத்துல நான் உள்ள இருந்தே அப்படி என்ன அறியாம சொல்லுங்க, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட, தேவர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோல் உமது தடி என்னை தேற்று என்று சொன்ன மாத்திரத்துல அந்த சிந்தையில் இருந்த கட்டு அப்படியே விலகி போச்சுங்க. அப்படியே ஒரு சமாதானம், ஃப்ரீ ஃப்ரெஷ் ஆயிட்டேன். பைபிளை திறந்து ராத்திரி எங்க இருக்கு இந்த வசனம்னு தேடி தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. காலையில் ஒரு சர்ச்சில் இந்த பாட்டு கேட்குது. அவர் நேசித்து நம்மை கூப்பிட்டு, ஆமென், அவருடைய பரிசுத்த ஆவியை அனுப்பி வசனத்தை அனுப்பி குணப்படுத்தி என்னை உங்களுக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறார்.
சாட்சியை கேட்டீங்களா? தேவனாகிய கர்த்தர் அந்த கடைசி நிமிடத்தில் மனநிலை பாதிக்கப்பட்டு அசுத்த ஆவிகளால் நிரப்பப்பட்டு மனநிலை பாதிக்கப்பட்டு ஒரு பைத்தியத்தை போல ரோட்ல அலைய வேண்டியவரை ஆண்டவர் ஜெபத்தினால், விசுவாசத்தினால், விசுவாச அறிக்கையினால் ஆண்டவர் காப்பாற்றுகிறார். மனம் குழம்பி போன நிலையில, அந்த போராட்டத்தின் மத்தியில, அந்த உபத்திரவத்தின் மத்தியில எல்லாம் முடிஞ்சது அவ்வளவுதான் என்கிற அந்த சூழ்நிலையில தேவனாகிய கர்த்தர் அவரை மீட்டெடுக்கிறதை, ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறதை, கர்த்தர் காப்பாற்றுகிறதை நாம பார்க்கிறோம். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மனக்குழப்பத்தோடு, மன சஞ்சலத்தோடு, தற்கொலை எண்ணத்தோடு, இனி எதுக்கு வாழ வேண்டும் என்கிற எண்ணத்தோடு, அல்லது மன விரக்தியோடு, என்ன வாழ்க்கை இது, செத்துட்டா கொள்ளலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு, இல்லைன்னா மனதில் ஒரு டிப்ரெஷனோடு, மன அழுத்த நோயினால் மனம் குழப்பப்பட்டு ஒரு மன தெளிவில்லாமல் என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் அப்படின்னே தெரியாம, ஒரு நார்மலாக இல்லாமல் மற்ற மனிதர்களைப் போல இல்லாமல் எப்பொழுதுமே ஏதோ ஒன்றை சிந்தித்து கலங்கி கவலைப்பட்டு எப்பொழுதும் ஏதோ ஒன்றை குறித்து சந்தேகப்பட்டு அல்லது எப்பொழுதும் பயந்து இப்படிப்பட்டதான ஒரு நிலைமையிலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால் இந்த இயேசு நிச்சயமாய் உங்களுக்கு சுகம் தருவார். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கணும்னு விரும்பினா நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய காரியங்களை அனுப்பலாம், அல்லது தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு பேசலாம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ணமான விடுதலைகளை அவர் தர வல்லவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, உங்களுடைய ஜெபங்களில் நீங்கள் எங்கள் ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும். சபைக்காக ஜெபித்துக் கொள்ள வேண்டும். மீடியா ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும். தேவ கிருபை உங்களையும் தாங்கி நடத்தும். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற தேவனுடைய வார்த்தை, இனி நீங்கள் அலைவதில்லை, இனி நீங்கள் அலைந்து திரிவது இல்லை. வேதத்தில் பாருங்கள், எரேமியாவின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம், எரேமியா நான்காவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதுக்கு மனதா இருந்தால் என்னிடத்தில் திரும்பு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலே, நீ திரும்புகிறதுக்கு மனதா இருந்தா என்கிட்ட திரும்பு, உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றி விட்டால், உன் அருவருப்புகளை என் பார்வையிலிருந்து அகற்றி விட்டால் நீ இனி அலைந்து திரிவது இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையை பாருங்க, உன் அருவருப்புகளை என் பார்வையிலிருந்து நீ அகற்றி விட்டால் இனி நீ அலைந்து திரிவது இல்லை. அப்ப நம்ம அலைச்சலுக்கு காரணம் என்னன்னா, கர்த்தர் பார்க்கும்படியாக நாம செய்து கொண்டிருக்கிற சில தவறுகள். ஆண்டவருக்கு நம்ம எதையுமே மறைக்க முடியாது. சகலமும் அவருக்கு எப்படி இருக்குன்னா வெளியரங்கமா இருக்குது. நம்ம எங்க போனாலும் எங்க மறைத்து ஒளித்து செய்தாலும் அவருக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றும் கிடையாது என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? தேவன் அருவருக்கிற ஏதோ ஒன்றை, தேவன் வெறுக்கிற ஏதோ ஒன்றை, தேவன் விரும்பாத ஏதோ ஒன்றை நாம் நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறபடியால் நம்முடைய வாழ்க்கை ஒரு அலைச்சலான வாழ்க்கையா இருக்கிறது. அலைச்சல், அலைச்சல் என்று சொல்ல போனால் எல்லாருக்கும் சுலபமாக நடக்கிற காரியங்கள் எல்லாருக்கும் இயல்பாக நடக்கிறது நமக்கு நடக்கல. ஏதோ ஒரு காரியத்துக்கு அலைஞ்சு அலைஞ்சு, ஏதோ ஒரு வியாதி நிமித்தம் ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக அலைந்து, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு அலைந்து அலைந்து அலைந்த வாழ்க்கை ஒரு அலைச்சலான வாழ்க்கை. சிலருடைய வாழ்க்கை பாருங்க, தினமும் கடனுக்காக அலையணும், பணம் தேவைகள் சந்திக்கப்படாம அலைவாங்க, பிள்ளைகளால் அலைவாங்க, கணவனால் அலைவாங்க. வாழ்க்கையில ஒரு நிம்மதியே இல்லை, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை. ஒரு மனிதன் சாதாரணமாய் அவனுடைய திராணிக்கு தக்கதாக என்னெல்லாம் வேலை செய்ய முடியுமோ அதை மாத்திரம் செய்வான் என்றால் அவனுக்கு அலைச்சல் இல்லை. அதை மீறி தன் திராணிக்கு தன் பலனுக்கு மிஞ்சி ஒரு சகோதரனோ ஒரு சகோதரியோ அவருடைய வாழ்க்கையில் பெரும் சுமைகளை பெரும் பாரங்களை சுமக்கும் பொழுது அலைச்சல் உண்டாகிறது. நாலு பேரு செய்ய வேண்டிய வேலையை ஒரு ஆளு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் பொழுது அவங்க வாழ்க்கை அலைச்சல் நிறைந்ததா இருக்கும். ஏன் உதவிக்கு யாருமே இல்லையா, ஹெல்ப்புக்குன்னு ஒரு ஆள் இல்லை, எல்லாம் நான் தான் செய்யணும்னா அது ஒரு அலைச்சல். வாழ்க்கை அலைச்சலா இருக்கும். ஒரு நேரம் ஒரு நிம்மதி இல்லை, ஒரு நேரம் ஓய்வு இல்லை, ஒரு நேரம் ஒரு சமாதானம் இல்லப்பா, வாழ்க்கையே வெறுத்து விட்டது என்று சொல்லுகிறவர்கள் ஏராளம். காரணம் என்ன? அலைச்சல், அலைச்சல், அலைந்து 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 ஏதோ ஒரு நிம்மதியை தேடி எங்கேயோ அலைவார்கள், ஒரு விடுதலையை தேடி எங்கெல்லாமோ அலைவார்கள். ஏதோ ஒரு பிரச்சனை சுகம் அடைவதற்காக அங்க போனா இங்க, அவங்க அங்க போய் சொன்னாங்க, இவங்க இங்க போய் எங்கெல்லாமோ அலைஞ்சு அலைஞ்சு அலைந்து திரிகிறார். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, உன் வாழ்க்கை ஒரு அலைச்சல் நிறைந்ததா இருக்கும்னா ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு நிறையத்தான் வருது. இனி நீங்கள் அலைவதில்லை. உங்கள் அலைச்சல்களுக்கு ஒரு முடிவு உண்டாக போகிறது. இனி நீங்கள் அலைந்து திரிவது இல்லை. உங்கள் அலைச்சல்களை ஆண்டவர் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார். என் அன்பு சகோதரர், ஒரு வேலைக்காக அலைஞ்சி அலைஞ்சி ஒரு வேலை கிடைக்காமல் பாரத்தோடு இருக்கிறீங்கல்ல, உன் அலைச்சலுக்கு ஒரு முடிவு வரப்போகுது. என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, ஒரு திருமண காரியத்துக்கு, அவன் பிள்ளையினுடைய ஒரு திருமணத்துக்காக அலைந்து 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 வாழ்க்கையில் சோர்ந்து போயானால் உன்னுடைய அலைச்சலுக்கு ஒரு முடிவு வருகிறது. ஒரு கற்பத்தின் கனியை பெற்றுக்கொள்வதற்காக என் அன்பு சகோதரா, என் அன்பு சகோதரி, அலைந்து அலைந்து வாழ்க்கையில் சோர்ந்து போயிருப்பாய் என்றால் உன் அலைச்சலுக்கு ஒரு முடிவு வருகிறது.
வாங்கின கடனை திரும்ப கொடுக்க முடியலையா, கொடுத்த கடனை திரும்ப வாங்க முடியல, அலைஞ்சிட்டே இருக்கிறேன், கொடுத்தவங்க வீட்டை தேடி அலையிறேன், வாங்கினவங்க வீட்டை தேடி அலையிறேன், அலைஞ்சி அலைஞ்சி வாழ்க்கையில ஒரு விடுதலை இல்லைன்னு ஓ அங்கலாய்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உன் அலைச்சலுக்கு ஒரு முடிவு வருது. உன் அலைச்சலுக்கு முடிவு வருது. நியாயமாய் வர வேண்டிய நன்மைகள், அரசாங்கத்திலிருந்து வர வேண்டியவைகள், ஆமா அதிகாரிகளிடத்திலிருந்து வர வேண்டியவர்கள், ஓ பிள்ளைகளிடத்திலிருந்து வர வேண்டியது, தகப்பனிடத்திலிருந்து வர வேண்டியது, நியாயமா எனக்கு வந்து கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் அலைந்து அலைந்து உங்கள் பாகம், உங்கள் பங்கு, உங்கள் ஷேர் உங்களுடையது வந்து கிடைக்காமல் அலைந்து கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் அந்த அலைச்சலுக்கு முடிவு கட்டப் போகிறார். உன் அலைச்சலுக்கு முடிவு வரப்போகிறது. உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளை வரவிடாமல் தடுத்து உங்களை அலைய விட்டு கொண்டிருக்கிற அந்த சத்துரு சங்கரிக்கப்பட போகிறார். அலைச்சலுக்கு முடிவு வரப்போகுது. அலைச்சலுக்கு முடிவு வரும். இனி நீங்கள் அலைந்து திரிவது இல்லை. எப்பொழுது என் அலைச்சலுக்கு முடிவு உண்டாகும், எப்பொழுது என் அலைச்சல் மாறும் என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு ரொம்ப காலமா இருந்துட்டு இருக்கலாம். இத்தனை வயசு, இத்தனை வருஷம், இந்த வயசு ஆயிட்டு இன்னும் நான் அலைஞ்சிட்டே இருக்கிறேனே, இன்னும் அலைஞ்சு திரிகிறேனே, என்னைக்குதான்ப்பா இதுக்கு ஒரு முடிவு வரும் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்திருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அலைச்சலுக்கு முடிவு கட்ட போறேன், முடிவு கட்ட போறேன். உங்க அலைச்சலுக்கு ஆண்டவர் முடிவு கட்ட போகிறார். நீங்க என்ன செய்யணும்? ஒரு மூன்று காரியத்தை எனக்கு விளக்கமா சொல்ல முடியாது. மூன்று காரியத்தை ரொம்ப சுருக்கமாய் நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க கொஞ்சம் கவனிங்க. எப்பொழுது ஆண்டவர் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையிலே அலைச்சல்களை உண்டாக்குகிறார் என்பதை எசேக்கியேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தின் முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஆறு ஆகிய இந்த வசனத்திலிருந்து நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் இந்த எசேக்கியேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை நீங்கள் முழுமையாக நீங்கள் வாசிக்க வேண்டும். நீங்களுடைய வாழ்க்கையில ஐயோ என் வாழ்க்கை ஒரு அலைச்சலா இருக்கே அப்படின்னு நீங்க நினைப்பீங்கன்னா, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பீங்கன்னா, இந்த வசனங்களை கொஞ்சம் நீங்கள் வாசித்து நீங்கள் ஜெபியுங்கள், நிச்சயமாய் நன்மை நடக்கும். பாருங்கள், அவர்கள் விபச்சாரம் பண்ணினார்கள், அவர்கள் கைகளில் இரத்தமும் இருக்கிறது, அவர்கள் தங்கள் நரகலான விக்கிரகங்களோடு விபச்சாரம் பண்ணி தாங்கள் எனக்கு பெற்ற தங்கள் பிள்ளைகளையும் அவைகளுக்கு இரையாக தீக்கட பண்ணினார்.
ஒன்று. இரண்டாவது, அவர்களின் பரிசுத்த ஸ்தலத்தை அந்நாள் தானே தீட்டுப்படுத்தி என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சல் ஆக்கினார்கள். இரண்டு. மூன்றாவது, என் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சல் ஆக்க அந்நாளில் தானே அதற்குள் பிரவேசித்தார்கள். இதோ என் ஆலயத்தின் நடுவே இப்படி செய்தார்கள். இந்த மூன்று காரியம் நம்முடைய வாழ்க்கையில் அலைச்சலை கொண்டு வருகிறது. யார் அலைய பண்ணுகிறார்? நாற்பத்தி ஆறாம் வசனத்தில் இருக்கிறது. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் அவர்களுக்கு விரோதமாய் ஒரு கூட்டத்தை வரப்பண்ணி அவர்களை அலைச்சலுக்கும் கொள்ளை நோய்க்கும் ஒப்பு கொடுப்பேன். ஆண்டு சொல்லுகிறேன், நான் தான்ப்பா, நான் தான் உனக்கு விரோதமா மனிதர்களை எழுப்பி, உனக்கு விரோதமா சூழ்நிலைகளை உருவாக்கி, நான் தான் உனக்கு விரோதமா வியாதியை கொடுத்து, கடனை கொடுத்து, தரித்திரத்தை கொடுத்து, பிரச்சனையை கொடுத்து, இருந்த வேலையை எடுத்து, ஆமா வேலை இல்லாம ஆக்கி இன்னைக்கு உன்னை அலைய விடுகிறேன். ஒருவேளை இது உங்களுக்கு வேதனையை கொடுக்கலாம். இந்த வார்த்தை உங்கள் இருதயத்தை காயப்படுத்தலாம், மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த வார்த்தை உங்களை வருத்தப்படுத்தலாம், தயவு செய்து நீங்கள் இதை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நம்ம அநேக நேரங்களில் அலைய விடுகிறார். தேவ பிள்ளைகளை கர்த்தர் அநேக நேரங்களில் அலைச்சலுக்குள்ளாக்குகிறார். ஏ ஏனையா இந்த அன்பு தெய்வம், இந்த இரக்கமுள்ள தெய்வம், இந்த கருணை உள்ள தெய்வம் ஏன் என்னை அலைய விடுகிறார்? ஒன்று, மூன்று காரியத்தை சொன்னேன், வேகமாய் அதனுடைய சிறிய விளக்கத்தை சொல்லுகிறேன். ஒன்று, எனக்கு பெற்ற, என்னிடத்திலிருந்து பெற்ற பிள்ளைகள் அல்லது ஏதோ ஒன்றை அவர்கள் பாருங்கள் உலகத்திற்கு உலகத்திற்கு அல்லது தெய்வம் அல்லாத ஏதோ ஒன்றுக்கு அல்லது பாவத்திற்கு ஈரையாக்கினார்கள். ஈரை ஆக்கினார். உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றேன். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நம் ஜீவனோடு இருப்பது ஆண்டவருடைய கிருபை. இந்த நிமிஷம் நான் மூச்சு விடுவது ஆண்டவருடைய கிருபை. எனக்கு நல்ல கை கால் சுகம் இருப்பது ஆண்டவருடைய கிருபை. என்றைக்கு சாக வேண்டிய என்னை ஆண்டவர் இன்றைக்கு ஜீவனோடு வைத்திருக்கிறார். பல வருடங்களுக்கு முன்பதாக வந்த வியாதியிலே நான் செத்திருக்கணும், ஆண்டவர் என்னை காப்பாற்றினா. கடன்ல இருந்தேன், கஷ்டத்துல இருந்தேன், சொந்த வீடு இல்லாம இருந்தேன், வேலை இல்லாமல் இருந்தேன். ஆண்டவர் சமூகத்துல ஜெபம் பண்ணினேன், எனக்கு வீடை கொடுத்தா, எனக்கு பொருளாதாரத்தை கொடுத்தா, பிள்ளை இல்லாம இருந்தேன், பிள்ளையை கொடுத்தா, திருமணம் ஆகாம இருந்தேன், திருமணத்தை கொடுத்தா. இன்னை வாழ்க்கையில எனக்கு இருக்கிற எல்லாமே என் ஆண்டவர் எனக்கு தந்தது என்று சொல்லுகிறவர்கள் இரண்டு கைகளை உயர்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். ஸ்தோத்திரம்.
அப்ப இது எல்லாமே நான் தேவனிடத்திலிருந்து பெற்றது. இன்னைக்கு எனக்கு இருக்கிற ஜீவனாகட்டும், சரீர பலனாகட்டும், அத்தனை நன்மைகளாகட்டும், அத்தனையும் நான் தேவனிடத்திலிருந்து பெற்றது. தேவன் எனக்கு கொடுத்தது. என் நீதியிலோ, என்னுடைய உபவாசத்திலோ, என்னுடைய பரிசுத்தத்திலோ அல்ல. ஆண்டவர் எனக்கு இறங்கி கொடுத்தார். என் மேல இறங்கி, எனக்கு இறங்கி இந்த நன்மைகளை கொடுத்தார். நம்புறீங்கல்ல? அத்தனையும் தெய்வம் நமக்கு கொடுத்தது. ஆண்டவரிடத்திலிருந்து நீங்க பெற்றுக்கொண்ட இந்த ஜீவிதத்தை, ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட இந்த பலனை, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட உங்களுடைய ஏதோ ஒன்றை ஏதோ ஒன்றை நீங்கள் தேவ நாம மகிமைக்காக பயன்படுத்தாமல், தேவனுக்காக பயன்படுத்தாமல், உலகத்துக்காக, பாவத்துக்காக, அசுத்தத்துக்காக, அருவருப்பாக்காக பயன்படுத்துவீர்கள் என்றால் அது தேவனுடைய பார்வையில் பொல்லாப்பா இருக்கு, அருவருப்பா இருக்கு. என்னைக்கு சாகணும் நம்ம, என்னைக்கு செத்திருக்கணும். செத்திருந்தா இன்னைக்கு அதுல புல்லு முளைச்சு மரமும் முளைச்சு காயும் காய்ச்சிருக்கோம். அன் அப்பமே செத்திருக்கணும். அவ்வளவு கொடிய வியாதி இருந்துச்சு, அவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்துச்சு, தற்கொலை பண்ண போனோம், வாழ்க்கை முடிஞ்சது, அவ்வளவு பெரிய பாவத்துல இருந்தோம். ஆண்டவர் காப்பாத்தி ஜீவனோட வச்சிருக்காரு. இன்னைக்கு உயிர் வாழ்வது அவரு கிருபை. ஆனா இன்னைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல அவர் சமூகத்துல இருக்க நேரம் இல்லையே. இந்த இருபத்தி நாலு ஒரு நாள்ல இருபத்தி நாலு மணி நேரத்துல அவருடைய வேத புஸ்தகத்தை எடுத்து படிக்க நேரம் இல்லையே. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்துல தேவ சமூகத்துல எவ்வளவு நேரம் இருக்கிறோம்? இன்னைக்கு ஜீவனை தந்ததே அவர்தானே, என்னை வாழ வச்சது அவர்தானே, அவரிடத்துல இருந்து பெற்றதை அவருக்காக பயன்படுத்த முடியலையே. இது தேவனுடைய பார்வையில் அருவருப்பு. இதனால கர்த்தர் என்ன செய்வான்? அலைய விடுவார். வாழ்க்கை அலைச்சலாயிருக்கும். வாழ்க்கை அலைச்சலாயிருக்கும், அலைச்சலா இருக்கும். வாரத்துக்கு ஏழு நாள், ஏழு நாள்ல ஒரு நாள் தேவனுடைய சமூகத்துல வர முடியல. என்னைக்கோ நம்ம கதை முடிஞ்சிருக்கணும். வாழ்க்கையில வேலையே இல்ல, ஒரு சாப்பாட்டுக்கே வழி இல்ல. இறங்கி ஒரு வேலையை தந்தான். வாரத்துல ஒரு நாள் லீவு போட்டுட்டு தேவ சமூகத்துல வர முடியல. ஒரு விசேஷத்த கூட்டத்துக்கு லீவு போட்டுட்டு வர முடியல. கர்த்தரிடத்துல இருந்து பெற்ற வேலை இன்னைக்கு அருவருப்பாயிற்று அவர் பார்வைக்கு. அலைய விடுவார். வாழ்க்கையில அலைச்சல், அலைச்சலுக்கு காரணம் இதுதாங்க. தேவ சமூகத்திலிருந்து இறங்கி கர்த்தரிடத்திலிருந்து கெஞ்சி பெற்றுக்கொண்ட ஒன்று கர்த்தருடைய பார்வைக்கு இன்னைக்கு பொல்லாப்பாய் மாறுமானால் உன் வாழ்க்கை அலைச்சலாய் மாறும், அலைச்சலாய் மாறும். இந்த வார்த்தைகளை கேட்கும் ஒருவேளை உங்களுக்கு கடினமா இருக்கலாம், உங்களை காயப்படுத்தலாம். என் அன்பு தாயே, என் அன்பு சகோதரா சகோதரி, உன் வாழ்க்கையின் அலைச்சல் மாற வேண்டும் என்று நான் இந்த வார்த்தைகளை பேசுகிறேன். ஆண்டவரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதை, தேவன் உனக்கு இறங்கி தந்ததை அருவருப்புக்காக பயன்படுத்தாத, உலகத்துக்காக அசுத்தத்துக்காக பயன்படுத்தாத, பாவத்துக்காக பயன்படுத்தாத. அது உன் வாழ்க்கையில் அலைச்சல்களை கொண்டு வரும்.
இரண்டாவது, என் பரிசுத்த ஸ்தலத்தை தீட்டுப்படுத்தி என் ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்கினார். ஓய்வு நாட்களை பரிசுத்த குலைச்சலாக்குவது ஒரு மனுஷனை அலைய பண்ணும். வாரத்துல ஒரு நாள் தேவ சமூகத்துல இருக்கணும். ஒரு நாள் கர்த்தருடைய கர்த்தருடைய நாள் அது. அதெல்லாம் நியாயப்பிரமாணங்க, அதெல்லாம் பழைய ஏற்பாடு அப்படின்னு சில சொல்லுவாங்க. ஆனா இயேசு அப்படி சொல்லல. அதையும் செய்யணும், இதையும் விடாத அப்படின்னாக்கு இயேசு சொல்ல. தேவ சமூகத்துல வரணும், பரிசுத்த நாள் ஓய்வு நாளை ஆசரிக்கணும், பரிசுத்தமான ஆசரிக்கணும். ஓய்வு நாள்ல ஆண்டவருக்குன்னு உரிய நாள்ல கர்த்தருடைய ஆலயத்துல வந்து பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளணும். அன்னைக்கு தேவ சமூகத்துல இருக்கணும். கர்த்தருடைய ஆலயத்துல இருக்க வேண்டிய நாளில நீ அங்கே இங்கே அலைஞ்சிட்டு கிடப்பேன், உன் வாழ்க்கையில் அலைச்சல் உண்டாகும். தேவ சமூகத்துல இருக்க வேண்டிய நேரத்துல அங்க கல்யாண வீடு காது குத்து வீடுன்னு அலைவா என்றால் உன் வாழ்க்கை அலைச்சலாய் மாறி போகும். வேதம் சொல்றதை நான் சொல்றேன், பைபிள் சொல்றதை நான் சொல்றேன் ஐயா. பரிசுத்த நாளை பரிசுத்த குலைச்சலாக்காத. பரிசுத்த நாள் இன்றைக்கு உன் சொந்த பேச்ச பேசக்கூடாது. உன் வேலை அல்ல, கர்த்தருடைய வேலையை செய்யணும். இன்னைக்கு உன் காரியம் அல்ல, கர்த்தருடைய காரியத்தை பார்க்கணும். இன்னைக்கு கல்யாண வீடு அல்ல, இன்னைக்கு தேவ சமூகம், இன்னைக்கு கர்த்தருடைய ஆலயம். ஞாயிற்றுக்கிழமை கர்த்தருடைய சமூகத்துல இருக்கணும். அதை விட்டு அங்க போனேன், இங்க போனேன், அங்க போனேன், மாமா சித்தப்பா பெரியப்பா அத்தை, வாழ்க்கையில அலைச்சல் உண்டாகும். வாழ்க்கை அலைச்சலாய் மாறும். இன்னைக்கு அலைந்து கொண்டிருப்பாய் என்றால் உன் அலைச்சலுக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார் ஐயா. தேவன் விரும்புகிறார். உன் அலைச்சல் மாறணும். மூன்றாவது மூன்றாவது எதுன்னு சொல்லுது, ஆமென், அவர்கள் என் பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்க அந்நாளில் அதற்குள் பிரவேசித்தார்கள். ஆலயத்துக்கு எதுக்கு வாரோம்னு நிறைய பேருக்கு தெரியல. தேவ சமூகத்துல எதுக்கு வாரோம்? ஆராதிக்க வாரோம். தேவ சமூகத்துல எதுக்கு வாரோம்? வசனம் கேட்க வாரோம். தேவ சமூகத்துல எதுக்கு வாரோம்? நம்முடைய வேதனைகளை எல்லாம் அவர் சமூகத்துல இறக்கி வைக்க வாரோம். தேவ சமூகத்துல எதுக்கு வாரோம் ஐயா? அவருடைய பிரசன்னத்தை உணர வாரோம். தேவ சமூகத்துல எதுக்கு வாரோம்? அப்பாவை பார்க்க வாரோம். இங்க வந்துட்டு ஊரு கதையும் உலக கதையும், அவளை குறித்து குறை பேசுறது, இவளை குறித்து குறை பேசுறது, ஒண்ணும் கிடைக்கலன்னா பாஸ்டரை பற்றி பேசுறது. தேவ சமூகத்துல ஒரு பயம் இல்ல, பரிசுத்த குலைச்சலாக்குது. ஆலயத்துல வந்து செல்போனை பார்த்துட்டு இருக்குது, ஆலயத்துல பின்னாடி உட்கார்ந்து வாட்ஸ்அப்ல சேட்டிங், உன் வாழ்க்கை அலைச்சலாய் மாறும். பரிசுத்த ஸ்தலத்தை பரிசுத்த குலைச்சலாக்காத, தேவ சமூகத்தை பரிசுத்த குலைச்சலாக்காத. தெய்வம் உலாவுகிற இடம் இது. சாதாரண கட்டடம் தான், இங்க கட்டடம் தான். புதிய ஏற்பாடுல கட்டடத்துக்கு முக்கியத்துவம் இல்லதான். ஆனா தெய்வ பிள்ளைகள் கூடி ஆராதிக்கிற இடத்துல, தெய்வ பிரசன்னம் வருகிற இடத்துல, தெய்வம் உலாவுகிற இடத்துல, தெய்வம் கிரியை செய்கிற இடத்துல, ஆமென், பரிசுத்தமா நடந்து கொள்ளணும்.
பயபக்தியா நடந்து கொள்ளணும். தேவ சமூகம் தான் இது. யா, இது பழைய ஏற்பாடு இல்ல, புதிய ஏற்பாடு. ஓ, ஆவியானவர் எனக்குள்ளையாக இருக்காரு. தேவனுடைய ஆலயம் நான் தான். உண்மைதான், நீ தேவனுடைய ஆலயம் தான். ஆனால் தேவ மக்கள் கூடி வந்து ஆராதிக்கிற பரிசுத்த ஸ்தலத்தில், தேவனுடைய ஸ்தலத்தில், தேவன் உலாவுகிற இடத்துல கவனமா இருக்கணும். இங்க வந்து கண்டதையும் பார்க்க கூடாது, கண்டதையும் பேசக்கூடாது, உன் இஷ்டப்படி நடந்து கொள்ளக்கூடாது. தேவனுடைய ஆலயத்தை நீ பரிசுத்த குலைச்சல் ஆக்கினா ஆண்டவர் உன்னை அலைச்சல் உள்ளாக்குவா. ஆலயத்துல வந்த கோஷ்டி மோதலும், ஆலயத்துல வந்த பிரிவினையும், ஜாதி பிரச்சனையும், ஆலயத்துக்குள்ள வந்த சண்டையும், யாரு பெரியவன் என்கிற போட்டி பொறாமையும் கோபமும் எரிச்சலும் வெறுப்பும் வைராக்கியமும் இதாக்கும் வாழ்க்கையில் அலைச்சலை உண்டாக்குது, அலைச்சல் உண்டாகுது. கவனமா இருக்கணும். அதனாலேயாக்க ஆண்டு சொல்ல, இஸ்ரவேலே, நீ திரும்பதுக்கு மனதா இருந்தா, நீ திரும்பதுக்கு மனதா இருந்தா என்கிட்ட திரும்பு. நீ திரும்பதுக்கு மனதா இருந்தா என்கிட்ட திரும்பு. உன் அருவருப்புகளை என் பார்வையை விட்டு அகற்று. உன் அருவருப்புகளை என் பார்வையை விட்டு நீ அகற்றி விட்டால் இனி நீ அலைந்து திரிவது இல்லை. ஜெபிப்போமா? எங்கள் அன்பு நல்ல ஆண்டவரே, இனி நீ அலைந்து திரிவதில்லை என்று உன்னுடைய பிள்ளைகளை பார்த்து சொன்னீரப்பா. இன்றைக்கு வாழ்க்கையிலே பல்வேறு விதமான அலைச்சல்களோடு ஒரு அலைச்சல் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரன், ஒவ்வொரு சகோதரிகள், ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். தகப்பனே, உடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா அலைச்சல்கள் முடிவுக்கு வரட்டும். உடைய வாழ்க்கையில் காணப்படுகிற எல்லா துயரங்கள் முடிவுக்கு வரட்டும். இவர்கள் வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பிரியமில்லாதவைகள் இருக்குமானா தகப்பனே, அது எல்லாவற்றையும் உடைய சமூகத்தை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு என் ஆண்டவர் அதிகமான கிருபைகளை கொடும், பலப்படுத்தும். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு தங்களை ஒப்பு கொடுத்து வாழ்க்கையில் இருந்து அலைச்சல்களில் இருந்து பூரணமான விடுதலை பெறட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவருடைய வசனத்துக்கு உங்க வாழ்க்கையில் இடம் கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமில்லாததை உங்க வாழ்க்கையை விட்டு அப்புறப்படுத்துங்க. நிச்சயமா உங்க அலைச்சலுக்கு முடிவு வரும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம், ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து.